சுதந்திர தின விழாவினை முன்னிட்டு நேற்று கண்காணிப்பு கேமராக்கள் செயல்பாடுகள் துவக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அண்ணா நகரில் பொருத்தப்பட்ட 20 கண்காணிப்பு கேமராக்களின் செயல்பாடுகளை ஓசூர் நகர காவல் நிலைய ஆய்வாளர் மரியாதைக்குரிய நாகராஜ் அவர்கள் துவங்கி வைத்தார். ஓசூர் பகுதியில் திருட்டு, வழிப்பறி, கொலை, கொள்ளை உள்ளிட்ட குற்ற சம்பவங்கள் அதிகமான அளவில் நடைபெற்று வருகிறது. இதனை கட்டுப்படுத்த மூன்றாவது கண் எனப்படும் சிசிடிவி கேமராக்களை வீடுகள், தெருக்கள் உள்ளிட்ட நகரத்தின் பல்வேறு இடங்களில் அமைக்க வேண்டும் என போலீசார் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். அதன்படி ஓசூர் அண்ணா நகர் பகுதியில் வாழும் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பில் அப்பகுதியில் முதல் கட்டமாக 20 கண்காணிப்பு கேமராக்கள் அமைக்கப்பட்டன. அதன் செயல்பாடுகள் இன்று துவங்கி வைக்கப்பட்டன. கண்காணிப்பு கேமரா மூலமாக பல வகையான குற்ற சம்பவங்களை தடுக்க முடியும். எனவே அனைத்து தரப்பு மக்களும் தங்களது வீடுகள், தெருக்கள் உள்ளிட்ட இடங்களில் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என காவல் ஆய்வாளர் பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் அண்ணா நகர் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், இளைஞர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
ஓசூரில் ஏற்கனவே புதுசாக வேலைக்கு வரல. ஏற்கனவே ஆரம்ப காலகட்டத்தில் நிறைய சிசிடிவி கேமராஸ் போட்டு அது சென்ட்ரல் ஒரு கவரேஜ் பண்ணி ஒரு மானிட்டர் பிளேஸே வச்சுருந்தோம், கண்ட்ரோல் ரூமாக. ஒரு சிலர் செய்கிறதில்ல. சம் ப்ராப்ளம் ஆனதுக்கப்புறம் ஐயோ நான் செஞ்சுருந்தா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எல்லாருக்குமே முக்கியம். இன்றைக்கி வந்து தேர்ட் ஐன்னு சொல்லுவாங்க. மூன்று யாராக இருந்தாலும் ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு போலீஸுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதை போல் பப்ளிக் சேஃப்டிக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு என்ன முக்கிய அங்கம் வகிக்கிறது இந்த சிசிடிவி கேமரா தான். அதனால் இங்கே இருக்கிற 10 20 பேர் இருந்தாலும் சரி, இன்னும் போயிட்டு நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லை உங்கள் வீட்டுக்கு எல்லாருக்கும்.
இன்ஸ்பெக்டர் அண்ணன் பிரபாகரன் ஐயா அவர்கள் மாணவர்களுக்கு பாடப்புத்தகங்கள் மற்றும்